தமிழகத்தில் உள்ள வேளாண்குடி உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து விவசாயிகளும் வயல்லையும் வரப்புலையும் கலப்பு நட்டுலையும் கஷ்டப்பட்டு உழைச்சு வாயை கட்டி வயிற்றை கட்டி அஞ்சு வட்டிக்கு பணம் வாங்கி பத்து வட்டிக்கு பணம் வாங்கி வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் வந்து பேங்கில அடகு வச்சு விவசாயம் செஞ்சு விளைஞ்ச நெல்லை வித்தரலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அரசாங்கத்துக்கு வந்தோம்னா கொள்முதல் நிலையங்கள்ல ஒரு மூட்டை ஒண்ணுக்கு ஐம்பது ரூபா வரைக்கும் வசூல் பண்றாங்க சரி அப்படியாவது அந்த நெல்லை போட்டுருவாங்கன்னு பார்த்தோம்னா அதுக்கு உரிய விலை கிடைக்கும்னா இல்லை ஏன்னா தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு அரசு சார்பாக நூறு கிலோ நெல் ஒரு குவிண்டல் ஒன்று இருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுல ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் மத்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கம் நூத்தி முப்பத்தி ரூபாய் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது இருந்து செயல்படுது அங்க போய் பார்த்தோம்னா ஒவ்வொரு பகுதியிலுமே சாக்கு இல்லை சணல் இல்லை வேலையாட்கள் இல்லை அப்படி அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அங்கே போதுமான கட்டட வசதி இல்லை இப்படித்தான் நடக்குது அப்ப சம்பா தாளடி கொ மூணு போகிறதுக்கு நாங்க விவசாயம் செய்யல மொத்த உற்பத்தி எழுபது லட்சம் மெட்ரிக் டன் தமிழ்நாட்டிற்கு தேவையான மொத்த உற்பத்தி எவ்வளவுனா தொண்ணூத்தி ஒரு லட்சம் அப்ப இருபத்தி ஒரு லட்சம் மெட்ரிக் டன் தமிழ்நாடு அரசிற்கு வேளாண்மை துறையில உற்பத்தி துறையில பற்றாக்குறை இந்த பற்றாக்குறைய நீடிக்குது விவசாயிகளுக்கு தேவையான இடுபொருளுக்கான விலை கூடிருச்சு விவசாயிகள் வாடகை கூடிருச்சு வாங்குற இங்க விவசாய பணிகள் ஈடுபடுறதுக்கு செய்யறதுக்கு வேலையாட்கள் பற்றாக்குறை அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா விவசாயம் தேவையான அனைத்து விஷயத்தையும் செய்யல அப்ப விவசாயிகள் செய்யாம தமிழ்நாடு அரசாங்கமும் என்ன செய்யறாங்க ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா குஜராத் சத்தீஸ்கர் இருக்கிற மா மா மாநிலங்கள்ல கொள்முறை செய்யறாங்க கொள்முறை செஞ்சு அந்த நெல்ல மில்லுக்கு கொடுத்து நீங்க ரேசன் கடையில பாத்தீங்கன்னா தெலுங்கானா அரசாங்கமும் இருக்கும் கர்நாடக அரசாங்கமும் இருக்கும் ஆந்திர அரசாங்கமும் இருக்கும் குஜராத் அரசாங்கமும் இருக்கும் இறுங்கு போய் அந்த கோணி போயில பாருங்க அப்ப பத்திராம்பு இங்க இருக்குது ஆனா முதல்வர் ஐயா அவர்கள் பதினாறு பதினொன்னு இருபத்தி அஞ்சுல என்ன சொல்றாங்கன்னா பதினாலு லட்சத்தி பதினோரு லட்சம் மெட்ரிக் டன் நாங்க குறுவையில் கரு கரி பருவத்துல உற்பத்தி செஞ்சு சாதனை படுத்திருக்கோம் பொய்யான ஒரு பிம்பத்தை சொல்றாங்க இது ஐயா தெரியுமா தெரியல அதிகாரியில எழுதி கொடுக்கறத ஐயா முதல்வரையே அப்படியே வாசிக்கிறாங்க ஒரு வரி கூட விடாம அங்க விவசாயினுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துருச்சா விவசாயினுடைய வாழ்வாதாரம் போயிருச்சா விவசாயினுடைய துன்பம் போயிருச்சா விவசாயப்பட்ட சூழ்நிலை எல்லாம் வந்து முதல்வர் ஐயாவுக்கு தெரியாது ஏன்னா முதல்வர் ஐயா குடும்பத்துக்கும் விவசாயத்துக்கும் தொடர்பு கிடையாது ஏன்னா அவங்க வந்து இப்ப காமராஜர் ஐயாவோ அதே போல எடப்பாடி ஐயாவோ பக்தன் ஐயாவோ அவங்க எல்லாம் வேளாண் மரபுல இருந்து விவசாய இருந்து முதலமைச்சரா வந்தவங்க ஐயா முதல்வர் கருணாடி அவர்களோ ஐயா ஸ்டாலின் அவர்களோ விவசாய மரபுல இருந்து வரல அவங்க வேற மரபுல இருந்து வந்ததுனால விவசாய துன்பங்களும் கஷ்டங்களும் அவங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அவங்கதான் துறையில பணியமரத்துறாங்க அந்த உயர்மட்ட துறை அதிகாரிகள் அவங்களாவது வேளாண் துறை சார்பா இருக்காங்களா அல்லது வேளாண் மரபு சார்பா இருக்காங்களா அல்லது வேளாண் குடி பணி பணியமரத்துறாங்களா இல்ல அதனால விவசாயி போடுற கஷ்டம் தெரியாது தமிழ்நாட்டுல குறிப்பா வந்து பல்வேறு மாவட்டங்கள்ல மிளகாய் உற்பத்தி செய்யறாங்க மிளகாய் உற்பத்தி செஞ்ச மிளகாய கொள்முதல் செஞ்சிருக்காங்களே தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை தோட துறையில இருக்கா இல்லையே ஆனாலும் ஒரு பொய்யான மாய கம்பத்தை கட்டமைக்கிறாங்க நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு திருவிழாக்களுமே ஜாஸ்மார்க்ல சாராய கடைக்கு இத்தனை கோடி ரூபா டார்கெட் வச்சு நீங்க ஆய்வுக் கூட்டம் நடத்துகிற தமிழக முதல்வர் ஐயா அவர்களே வேளாண்மைக்கான ஆய்வுக் கூட்டத்தை விளைஞ்ச விலை நல்ல நீங்களே உற்பத்தி செஞ்சுக்கிறீங்களா அல்ல உற்பத்தி செலவு கூட்டி தந்திருக்கீங்களா இல்லையே அது வேளாண்மை சார்ந்த தொழில் சார்ந்த பல்வேறு கட்ட விஷயங்கள்ல இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செய்யறோம் இத்தனை மெட்ரிக் டன் பற்றாக்குறை இருக்கு விவசாயிகள் இத்தனை லட்சம் மெட்ரிக் டன் உற்பத்தி செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெள்ளை அறிக்கை தருவாங்களா அதற்கான திட்டம் இருக்கா அதற்கான வரையறை இருக்கா அதற்கான ஆய்வுக் கூட்டங்கள் நடத்துறீங்களா இல்லையே எங்கேயாவது நடத்துற ஆய்வுக் கூட்டங்கள் நீங்க வந்து கட்சிக்காரவங்களும் உங்க கட்சி சம்பந்தப்பட்டவனு நடத்திட்டு போன உண்மையான விவசாய சங்க நடத்திட்டு போங்க உண்மையிலே விவசாயத்தை போராடுகிற உண்மையான விவசாயிக்கான திட்டங்கள் போய் சேர்க்கிறதா அஞ்சு வருஷம் ஆச்சே நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே அத்தனை எத்தனை விவசாயிகள் வாங்கின கூட்டுற கடன்களை தேசிய வாங்கின கடன்களை தள்ளுபடி செஞ்சிருக்கீங்க கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு செய்யும் நாங்க கண்ணீரோட சொல்றோம் விளைஞ்ச நெல்ல அறுவடை செஞ்ச நெல்லுகளை நாங்க வச்சிருக்க நெல்லுகளை உற்பத்தி செஞ்ச நெல்லுகளை சாகுபடி செஞ்ச நெல்லை நீங்க வந்து கொள்முதல் செய்யணும் சொல்றோங்க டெல்டா மாவட்டத்துல மட்டும் இப்போதைக்கு இப்ப இருபது லட்சம் மெட்ரிக் டன் உருவி செஞ்ச நெல்ல கொள்முதல் செய்யறதுக்கு என்ன திட்டம் இருந்துச்சு இல்லையா இது வரைக்கும் நீங்க பத்து லட்சம் மெட்ரிக் டன் தானே கொள்முதல் செஞ்சிருக்கீங்க மீதா வந்து இன்னும் நாலு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யாம மழையிலையும் தண்ணிலையும் நனைஞ்சு வீணா போச்ச அவங்களுக்கு ஏதாவது உரிய நிவாரணம் கொடுத்துருக்கீங்களா சொல்லுங்க இல்லையா அதே போல நீங்க வந்து சாராயம் சாராயங்குடிச்சி உங்களுக்கு பத்து லட்சம் கொடுத்துருக்கீங்க கூட்டத்துல போய் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் குத்துக்கீங்க அதே போல கடலூர்ல எங்க சகோதரிகள் விவசாய பணி செஞ்சுக்கிக்கும் போல வேலைக்கு போனவங்க செத்து போயிட்டாங்க மின்னல் தாக்கி அவங்களுக்கு அஞ்சு லட்சம் குத்துக்கீங்களே இது எந்த வகையான சமூக நீதி சமூக நீதியில இப்படி எல்லாம் வராதா சமூக நீதி பேசுறீங்க கல்வி சுகாதாரம் வேலைவாய்ப்பு அப்படின்னு பல்வேறு கட்டமைப்புல நாங்க உயர்ந்துட்டோம் நாங்க வறட்சி பெற்றுட்டோம் நம்பர் ஒன் தமிழ்நாடுன்னு சொல்றீங்களே விவசாயில பின்னுக்கு தள்ளா போயிட்டு இருக்கீங்க விவசாய உற்பத்தியில இல்லையே வேளாண் விளை பொருட்கள் அவங்களுடைய நம்பர் ஒன் வரலைய நீங்க பின்னோக்கி இருக்கீங்களே பக்கத்துல இருக்க சின்ன குட்டி குட்டி மாநிலம் கூட வந்து பெரிய லெவல்ல விவசாயிகளுக்கு செஞ்சுட்டு இருக்காங்களே எங்க திட்டத்தை பத்தி எல்லாம் தமிழக மக்களுக்கு தெரியாதா ஐயா சாரி அவர்களே நீங்க எழுதி கொடுக்குற அதிகாரத்தை சொல்லுங்க நல்ல உண்மையான காரணங்களை உண்மையான ஆய்வுகளை உண்மையான அந்த தரவுகளை நீங்க வந்து வழியில வந்து பண்ணணும் பிரகடனப்படுத்தணும் நீங்க சொல்லி நம்ம தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பிலும் தமிழகத்தில் கரும்பு வாழை அதே போல பல்வேறு சிறுதானங்கள் பதிவு அனைத்து விவசாய சார்பும் கேட்டுக்கிறோம் கரும்பு தோட்டத்தை பாக்க போறீங்க நெல்லு கலஞ்ச நெல்லாம் பாக்க போறீங்க ஆனா என்ன செய்றீங்க காங்கிரஸ் தோடு போட்டு அதுல வந்து நீங்க வந்து கோர்ட் போட நடக்குறீங்க இது உலகத்துல எங்கேயாவது நடக்குமாயா இத வந்து எந்த விவசாயம் ஏத்துக்கிற முடியுமாயா ஐயா எடப்பாடியா என்ன முதல்வராக இருந்தாரு அவர் தான் போனாரு அவரு ஆட்சியில் இருக்கும் போலதான் ரெண்டு முறை வந்து தள்ளுபடி கொடுத்தாரு அதே சூழ்நிலையில வந்து அவர் காங்கிரீட்டு போட்டு எங்கேயும் போய் விவசாய பாதிக்கப்பட்ட விவசாய பார்க்கலையே அவர் நேரடியா போய் வேட்டியை மறைச்சு கட்டிட்டு பச்சை தொண்டை தலையில போட்டிக்கிட்டு விவசாயினுடைய தோழனா விவசாயினுடைய உரிமை கோளா விவசாயினுடைய ஒப்பற்ற நண்பனா அவர் எங்களுடைய குறைகள் கேட்டார ரெண்டு முறை வந்து விவசாய தள்ளுபடி செஞ்சாரு நீங்க தமிழ்நாடு இருக்கிற விவசாயிகள் வாங்கின கடனை எப்பயா நீங்க தள்ளுபடி செய்வீங்க எங்களுடைய குரல் எங்களுடைய கண்ணீர் எங்களுடைய கவலை எங்களுடைய கோபம் எங்களுடைய சோகம் எங்களுடைய வருமான இழப்பு எங்களுடைய பொருளாதார இழப்பீடு நாங்க பட்ட கஷ்டம் எப்பயா தீரும் எப்ப தீர்த்து வைப்பீங்க இதெல்லாம் குறித்து தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்போது வெள்ளை அறிக்கை தருவீங்க என தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து விவசாய குடும்பங்கள் சார்பாகவும் தமிழில் இருக்கிற அனைத்து விவசாயிகள் சார்பாகவும் தமிழ்நாடு வைகை விவசாய சங்கத்தின் சார்பில கேட்டுக்கொள்கிறேன்